உங்களுக்கு ஒரு சிச்சுவேஷன் சொல்றேன். ஒருவேளை அந்த சிச்சுவேஷன்ல அந்த சீன்ல நீங்க இருந்திருந்தீங்கன்னா உங்க ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? இது ஏதோ ஃபேண்டசியா கற்பனையா நினைச்சு நான் சொல்றேன் நினைக்காதீங்க. கதையல்ல நிஜம், உண்மையிலே நடந்தது. சரி, சும்மா கேட்கிறானே நம்மளும் சீனா போடுவோம்னு சொல்லிட்டு போடக்கூடாது. ஒரிஜினலா உங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? இப்ப நீங்க ஒரு ட்ரெயின்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வைங்க. ஏதோ ஒரு ட்ரெயின் நம்ம உள்ளூருக்குள்ளேயே, ஏன்னா வெளியூருக்குள்ள போனா அதோட இதுவே வேற. நம்ம உள்ளூருக்குள்ளேயே டிராவல் பண்றோம்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சென்னை டு திருச்சி போறோம், இல்ல சென்னை டு கன்னியாகுமரியே போறோம்னு வச்சுக்கோங்க. போற வழியில நைட் டைம்ல நீங்க டிராவல் பண்றீங்க, நீங்க உங்க ஃபேமிலியோட டிராவல் பண்றீங்க. அந்த உங்க நீங்க அந்த டிராவல் பண்ற அந்த கம்பார்ட்மெண்ட்ல நிறைய குழந்தைங்க எல்லாம் இருக்கு, ஃபேமிலி பீப்புள் எல்லாம் இருக்காங்க. திடீர்னு ஒரு பதினோரு பதினொன்றரை மணி வாக்குல ஒரு குரூப் அந்த வண்டியில ஏறுது. ஆக்சுவலி அது ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட். பட் ஆனா நீங்க அங்க வந்து வேற யாரும் ஏறக்கூடாது. பட் ஆனா அதுல ரன்னிங்ல சில பேர் ஏறிடுறாங்க. சின்ன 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 ஸ்டேஷன்ல நிக்க இல்லையா, அதுல வந்து ஏறிடுறாங்கன்னு வைங்க. அது ஏறினவன் வடக்கனும் வேற ஆளோ கிடையாது, நம்ம பயலுக, தமிழ் பயலுக அத்தனை பேரும் ஏறுறாங்க. ஃபுல் போதையில இருக்காங்க. ஒருத்தர் ரெண்டு பேரா ஏறல, ஒரு ஆறு பேரா ஏறி இருக்காங்க. ஆறு பேரா ஏறி நல்ல ஆட்டம் போட்டுருக்காங்க. நைட்டு பதினொன்றரை பன்னெண்டு மணிக்கு ஃபுல்லா குடிச்சுட்டு சவுண்டு ஃபுல்லா வச்சுட்டு அந்த பாத்ரூம் வாசல்ல நின்று செம்ம குத்து குத்திட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு ஜென்ரலா நீங்க என்ன பண்ணுவீங்க? நான் என்ன பண்ணுவேன்? நான் பேசாம படுத்து தூங்கிடுவேன். சரி போய் தொலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதுக்கு வம்பு, போய் இறங்குற வரைக்கும் நான் அப்படித்தான் பண்ணுவேன். இதை ஒரு அம்மா கை குழந்தை வச்சிருக்கு. அந்த அம்மா போய் நின்று கேட்கிறாங்க, டே இப்படி பண்ணாதீங்கப்பா, ஏன்னா கை குழந்தை வச்சிருக்கேன், குழந்தை தூங்க முடியாம கஷ்டப்படுது, கொஞ்சம் அமைதியா இருங்கப்பா அப்படின்னு கேட்டதுக்கு அந்த அம்மாவை அசிங்கமா திட்டிருக்காங்க. அசிங்கமா திட்டிருக்காங்க ஆறு பேரும் சேர்ந்தாப்புல. அந்த அம்மா அந்த அம்மா கூட வந்து இந்த இன்னொரு அம்மா, ஆக்சுவலி அந்த அம்மாவோட கை குழந்தை கிடையாது, அந்த அம்மாவோட தம்பியோட கை குழந்தை. அந்த தம்பி ஒய்ஃபும் பக்கத்துல இருக்காங்க, தம்பி வேற கம்பார்ட்மெண்ட்ல இருக்காரு. அந்த வேற கம்பார்ட்மெண்ட்ல இருக்க தம்பியை போன் போட்டு கூப்பிடுறாங்க, வாங்க. அந்த இடத்துல அவனுங்க இஷ்டத்துக்கு பேசுறானுங்க. நல்ல வாய்க்கு வந்தது இந்த வார்த்தையில நம்மளால எதையுமே சொல்ல முடியாது அந்த அளவுக்கு. அதான் முழுக்கவே பீப்பா தான், அவன் பேசுறதே இல்லை, அவன் திட்டுறதுக்கு தான் பேசுறான், பேசும்போது திட்டல, அந்த அளவுக்கு பயங்கரமா பேசுறான். ஒரு டைம்ல ஏன் அந்த ஒரு ஆறு பேர் சேர்ந்து அந்த மனுஷனை அடிக்கிறானுங்க. இந்த சிச்சுவேஷன்ல நீங்க என்ன பண்ணுவீங்க? இந்த சிச்சுவே உண்மையை சொல்லணும், என்ன பண்ணுவீங்க? அந்த கம்பார்ட்மெண்ட்ல இருந்த கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் பேர், ஒரு கம்பார்ட்மெண்ட்ல கிட்டத்தட்ட எண்பது சீட்டு கிட்ட இருக்கணும். எண்பது சீட்ல எண்பத்தஞ்சு பேரு அந்த பக்கம் திரும்பி படுத்துக்கிட்டாங்களாம்.
நமக்கு எதுக்குப்பா வம்பு? அத்தனை பேரும் குறைஞ்சபட்சம் இருபத்தஞ்சு முப்பது வயசுக்கு மேல. ஆனா இங்க இந்த பிரச்சனை பண்ற அத்தனை பேரும் இருபத்தஞ்சு வயசுக்கு கீழே ஃபுல் போதையில இருக்காங்க. ஒரு பேச்சுக்கு சொல்ற, ஒருவேளை நம்மளால தமிழ்நாட்டுக்குள்ளேயே நம்ம ஊருக்குள்ளேயே நம்ம பேசுற மொழிக்குள்ளேயே நம்மளையே வந்து தட்டி கேட்க முடியலையே, நம்மள வெளியூர் வெளிநாடெல்லாம் போயிட்டு நம்ம என்னத்தை கிழிக்க போறோம், என்னத்தை அங்க ஒத்துமையா இருந்து என்ன சார் பிரயோஜனம்? இப்ப இதே வந்து ஒரு வணக்கம் பண்ணியிருந்தா ஏறி விழுந்து அடிக்கிறதுக்கு அட்லீஸ்ட் குறைஞ்சது ஒரு பத்து பேரா வந்திருப்பான். நம்ம போயில இவனுக்கு என்ன பயம்னா போதையில இருக்கிறான். நல்லா தெரிஞ்சுக்கங்க, நாம ஒரு ரோட்ல போயிட்டு இருக்கப்போ ரோட்ல எவனாச்சும் ஒருத்தர் நம்ம ஹீரோவால இருக்க வேண்டாம். ரோட்ல தோல்வி அவனை போய் காப்பாத்தி பத்து பேர் அடிச்சு வேண்டவே வேண்டாம். மனுஷன மனுஷனா இருக்கலாம்ல. அந்த பொம்பளையோட நினைப்பு இடத்துல நம்ம வீட்டு பொண்ணு பொண்ணுங்க கொஞ்சம் நினைச்சு பாருங்க, நம்ம வீட்டு பொம்பளையில கொஞ்சம் நினைச்சு பாருங்க. உட்கார்ந்து அடிக்கிற ஆறு பேர் சேர்ந்து அடிக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன தெரியுமா தைரியம்? நாங்க ஆறு பேர் இருக்க இவன் ஒரு ஆள் தான் அப்படின்ற ஒரு தைரியம் தான். அந்த சிச்சுவேஷன்ல நான் சில இடங்கள்ல இருந்திருக்கேன். என்ன நமக்கு அந்த இடத்துல வந்து ஒரு போதையில கிடையாது, ஒரு அதிகபட்சம் போனா ரெண்டு மூணு பேர் நான் இறங்கியிருக்கேன். இறங்கியிருக்கேன்னா என்ன, போயிட்டு ஃபைட் பண்ணி எல்லாம் கிடையாது, வாய் வார்த்தை பேசாம போயிருங்கிற பிரச்சனை பண்ணாதீங்க. யாராச்சும் ஒருத்தர் இறங்கி நின்று அதை பேச ஆரம்பிச்சுட்டாங்கன்னா ஆளுங்க பின்னாடி சேரும் சார். எத்தனை நாளைக்கு வரைக்கும். ரெண்டாவது அவங்க பண்ண தப்பு இருக்கு. அவங்க என்ன தெரியுமா தப்பு பண்ணிருக்காங்க? இந்த மாதிரி மூவிங் ட்ரெயின்ல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா உடனே செயினை பிடிச்சி இழுத்துடணும். ஏன்னா அந்த எந்த இடத்துல வந்து அவங்க எந்நேரமும் ரவுண்ட்ஸ்ல டிடிஆர் ரவுண்ட்ஸ்ல இருப்பாங்க, அந்த ரிசர்வ் போலீஸ் ரவுண்ட்ஸ்ல இருப்பாங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. செயினை பிடிச்சி இழுத்தீங்கன்னா மொத்த அட்டென்ஷனும் அந்த அந்த கம்பார்ட்மெண்ட்டுக்கு பர்டிகுலரா வந்துடும். எங்க இருந்தாலும் அதிகபட்சம் அஞ்சுல இருந்து பத்து நிமிஷத்துல ஏதாச்சும் ஒரு ஹெல்ப் உங்களுக்கு வந்து சேரும். அந்த நேரத்துல அவங்களோட வாக்குவாதம் பண்றது சொல்லி கேட்கலையா இழுத்து பேசாம விட்டுறணும், அதுக்கப்புறம் இறங்கி பண்ணிக்கலாம். ஒரு வேலை அது உங்களுக்கு, ஏன்னா அந்த அந்த டைம்ல நமக்கு எதுவுமே தோணாது, அவங்களுக்கு தோணாது. பக்கத்துல இருக்கவங்க யாராச்சும் ஒருத்தர் பண்ணலாம்ல, அதுக்கும் செயினை இழுக்கிறதுக்கு கூடவா வம்பு? எமர்ஜென்சிக்கு இழுக்கிறதுக்கு தான் சார் அந்த செயினையே வச்சிருக்காங்க. அந்த அம்மா வேதனையோட வந்து சொல்லுது, ஒருத்தன் கூட வந்து எங்களை கேட்கல, ஒரு சப்போர்ட் கொள்ள. அவன் என்ன உங்களை இறங்கி நின்று ட்ரெயினை எதிர்த்தாப்புல வர ட்ரெயின் அடிச்சு உடைக்கணும், ஆறு பேர் நிக்கிற ஒருத்தன் இறங்கி நின்னா சார் நல்லா தெரிஞ்சுங்க, நமக்கு யாரும் நம்ம யாருக்கும் உதவலைன்னா கடைசியில நமக்கு யாரும் உதவ மாட்டாங்க சார். அந்த நேரத்துல அந்த இடத்துல அந்த பொசிஷன்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும் அதோட வலி வேதனை. நம்ம இறங்கி நின்று அந்த ஆறு பேருக்கு பக்கத்துல கம்பார்ட்மெண்ட்ல எழுபது எண்பது பேர் இருக்காங்க இல்ல, ரொம்ப வேணாம், பத்து பேர் எந்திரிச்சு வந்து மூடிட்டு உட்காரியா இல்ல புடிச்சு வெளில தள்ளி விட்டுருவா.
செயினை பிடிச்சிட்டு வெளில தள்ளிட்டு கேட்டா பேசாம நின்றுப்பான். அவன் என் ஊரு, என் இடம், என் ஸ்டேஷனு, நான் தான் பேசுவேன். அவன் பொண்டாட்டியை கொன்று வேண்டாம், அவனை கொன்று வேண்டாம் சார். அது அத்தனையும் கேட்டு பேசாம இருக்கான். இவங்க எல்லாத்தையும் இப்படியே விட்டுட்டீங்கன்னு வைங்களேன், கடைசியில எதுக்குமே நம்மளால நமக்கு வாய்ஸ் கொடுக்கணும் மனசு துடிச்சா கூட வார்த்தை வாயிலிருந்து வார்த்தை வர மாட்டேங்குது. யோசிச்சு பாருங்க, அது எவ்வளவு பெரிய கொடுமையான ஒரு விஷயம். அந்த இடத்துல அத்தனை பேர் உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துக்க, ரோட்ல அடிபட்டு ஆயிரம் பேர் உதவுறோம்ல, கிட்டத்தட்ட இதுவும் அதுதான் சார். ஒரு ஆறு பேர் சேர்ந்து இருந்தா என்ன அட்டூழிய வேணாலும் பண்ணலாமா சார்? அந்த அட்டூழிய பண்றதுக்கு அதை அனுமதிக்கிறது யாரு? யாரு முதல்ல இதையெல்லாம் வந்து சரி ஓகே இவங்களை யாரு இன்னும் வந்து அவங்க சூடம் காட்டுறது தெரியுமா? நம்மளை எதிர்த்து இன்னொரு முறை அவன் ட்ரெயின்ல ஏறுவான், இதை அவன் கண்டிப்பா மறுபடியும் மறுபடியும் அத்தனை பேர் சின்ன பயலுவ மறுபடியும் மறுபடியும் பண்ண ஏதாச்சும் ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு சூடு தொடர்ந்து ரெண்டு மூணு இடத்துல இந்த மாதிரி வாங்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் பண்ண மாட்டாங்க, பயப்படுவாங்க சார். குறைஞ்சபட்சம் அந்த ஓடுற ட்ரெயின்லயாவது அதை பண்ணக்கூடாதுன்ற ஒரு நினைப்பு அவங்களுக்கு இருக்கா. ஆனா நம்மளை எவனும் கேட்க மாட்டான். அத்தனை பேரும் மானகட்ட பயலுக, தப்பா எடுத்துக்க கூடாது. நீ அந்த இடத்துல இருந்தா எல்லாம் கண்டிப்பா நான் போய் நின்றுப்பேன் சார். கண்டிப்பா அந்த இடத்த அதிகபட்சம் என்ன சாப்பிட அடிப்பாங்க, இல்ல கொலை பண்றதுக்கு உள்ள அந்த அளவுக்கு எவ்வளவு போதையில சில நேரத்துல போவாங்க. உங்க பையன் நமக்கு நல்லா புரியுது, இருந்தாலும் கண்ணுக்கு முன்னாடி ஒரு கொலையை விட்டு இறங்கி இருந்தா தடுத்திருக்கலாம்ன்ற ஒரு எண்ணம் இந்த இடம் இல்லை, எல்லா இடமும். அதுக்காக எல்லா இடத்துலயும் இறங்கி நின்று உங்களை தடுத்து இதெல்லாம் பண்ண சொல்லல, அதை பண்ணாதீங்க. ஆனா எந்த இடத்துல நம்மளால முடியுமோ அது அன்அவாய்டபிள் சுச்சுவேஷன், ஒரு க்ளோஸ்டு காம்பேக்ட். அது நீங்க உங்களால வேற எங்கேயும் மற்ற இடம்னா கூட எங்கேயாவது வெளில கிளம்பி போயிடலாம், இல்ல அந்த இடத்துல நிக்காம நம்ம வேற வேலையை பார்க்க போயிடலாம். அந்த இடத்துல உங்களை உங்களால வேற எங்கேயுமே போக முடியாது சார். நல்ல வேளை அந்த இடத்துல அவங்க கெட்ட நேரம் அந்த இடத்துல அவங்க இருந்தாங்க. அவங்க ஒருவேளை அந்த அதர் ரெண்டுக்கு போயிருந்தாலும் அவங்களுக்கு இந்த பிரச்சனையே இல்லை. நாளைக்கு எத்தனை நாளைக்கு இப்படியே நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க போறோம்? எத்தனை நாளைக்கு இவங்களை ஆட விட்டு நம்மளும் பேசாம உட்கார்ந்து மனசை ஆத்திக்க போறோம் தான் புரியல. தயவு செய்து முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ரியாக்ட் பண்ணுங்க, வேற எதுவும் இல்லை. ஒருவேளை நீங்க இருந்தா என்ன பண்ணிருப்பீங்க?